ஒரு மாநாட்டு அறையில் மக்கள் நிறைந்த சபைக்கு முன்னால் ஒரு பேச்சாளர் நிற்கிறார். அவர் தன் கையில் ஒரு புதிய, மிருதுவான, சுத்தமான இருபது ரூபாய் நோட்டை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் புன்னகையுடன் பார்வையாளர்களை பார்க்கிறார். பேச்சாளர் இப்போது அதே இருபது ரூபாய் நோட்டை தன் கைகளில் வைத்துக் கொள்கிறார். அவர் அதை மிகவும் அழுத்தி சுருட்டி நசுக்குகிறார். நோட்டு இப்போது கசங்கியும் சுருக்கங்களுடனும் காணப்படுகிறது. பார்வையாளர்கள் சற்று குழப்பத்துடன் பார்க்கிறார்கள். பேச்சாளர் நசுக்கப்பட்ட இருபது ரூபாய் நோட்டை தரையில் போடுகிறார். அவர் தன் காலை உயர்த்தி அந்த நோட்டின் மீது வைத்து தன் பூட்ஸ் காலால் அதை அழுத்தி மிதிக்கிறார். நோட்டு இப்போது அழுக்கடைந்து இன்னும் சுருக்கங்களுடன் காட்சியளிக்கிறது. பேச்சாளர் தரையிலிருந்து அழுக்கடைந்த மிதிப்பட்ட இருபது ரூபாய் நோட்டை எடுத்து மீண்டும் உயர்த்தி பிடிக்கிறார். அவர் பார்வையாளர்களை பார்த்து, இந்த நோட்டை நான் நசுக்கினேன், மிதித்தேன், அழுக்காக்கினேன். இப்போது கூட இது உங்களுக்கு வேண்டுமா என்று கேட்கிறார். மக்கள் அனைவரும் தங்கள் கைகளை உயர்த்துகின்றனர். இந்த நோட்டு நசுக்கப்பட்ட பிறகும் மிதிக்கப்பட்டு அழுக்கடைந்த பிறகும் நீங்கள் ஏன் இதை விரும்புகிறீர்கள்? ஏனென்றால் அதன் உண்மையான மதிப்பு ஒருபோதும் மாறவில்லை. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எத்தனை சவால்களை சந்தித்தாலும், அவமானங்களால் நசுக்கப்பட்டாலும் உங்கள் அடிப்படை மதிப்பும் திறமையும் மாறவே மாறாது. உங்களை நீங்களே எப்போதும் மதிப்பு மிக்கவராக உணருங்கள்.